ராமர் பள்ளி கொண்ட மாதிரி படுத்துட்டு என்னை வேலை வாங்கிட்டே இருக்க. நீ கரண்ட் பில் கட்டிட்டு வா, சிலிண்டர் வாங்கிட்டு வா, அதாச்சும் வாடகை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கி திங்கிறதுக்கு வாங்கிட்டு வா சொல்லிட்டே இருக்கிற நீ. உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு சோறு தான் போட முடியும் மூணு நேரம் வித விதமாக. உனக்கு அது நீ சொல்கிற வேலையை நான் செய்ய முடியுமா? அதுக்கெல்லாம் ஒரு ஆள் வச்சுக்க, சரியா?
உன்னை பெற்றது அதுத்த.
என்னை அர்த்தம் பத்தியா?
ஆமாம்
ஓ, நீ வேலை செய்யறது என்ன பத்தியா?
ஆமாம், வயசான காலத்தை பார்த்துக்கிறது தான் பிள்ளைகள் பார்த்துக்கிறது.
ஓ, வயசான காலத்தில் பிள்ளைங்க நாங்கள் பார்த்து கொண்டு வந்து நீங்கள் பெற்றுக்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ நீங்கள் அக்கறைப்பட்டு பாசம் அன்போடெல்லாம் பெற்றுக்கல.
எல்லாத்தோட கடைசியில் நம்ம பிள்ளை கூட நம்மளை பார்த்துக்க அப்படின்னு தான் பார்த்துக்குறோம்.
ஓ, எல்லா அப்பா அம்மாவும் இவ்வளோ சுயநலமாக தான் யோசிச்சு புள்ள குட்டி பெற்றுக்கிறீங்க. நாளைக்கு
நீ நான் நீயே சொல்கிற, நான் என் பையன்கிட்ட போய் வாங்கிட்டு வருவேன் எப்படி சொல்கிறேன்?
என் பையன் காசு வச்சுருக்கிறேன், நான் சம்பா சம்பாதிக்கிறேன், எனக்கு நான் போய் வாங்கிட்டு சொல்லுவேன், வாங்கிட்டு வந்து சொல்லுவேன்.
அந்த மாதிரி தான் எங்களுக்கு முடியாமல் போச்சு, நீ தான் பார்த்தாகணும்.
ஆ, விவரம் தான். உனக்கு சோறு தான் போட முடியும். உனக்கு சொல்கிற வேலையில நான் அந்த நாய்க்குட்டியை, உன்ற வீட்டு நாய்க்குட்டி அங்கே பாரு, அது படுத்துக்குது பாரு, அந்த நாய் கூட பாசம் இருக்குது. அதை நான் கூப்பிட்டு அப்படி வாள் ஆட்டு, நீ ஆட்டுறிய வாள்.
எனக்கு வாழ் உங்ககிட்ட ஆட்டுறதுக்கு போ.
ஆ, ஓ, அப்போ நான் உங்களை பெற்றுக்க சொல்லி தான் எனக்கு பெற்றுட்டு, உங்களை பார்த்துக்க சொல்லி தான் எங்களை பெற்றுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், வயசான காலத்தில் எல்லாரும் அதுதான் பார்த்துக்கிறாங்க போ.
நீ உங்கள் அம்மா அப்பாலாம் பார்த்தியா முதல்ல?
பாரு பையன் வந்து பார்த்துக்குது பாரு அவங்க அம்மால.
அதான் அதான் பையன் அவங்க அம்மா பார்த்துக்கணும்னு தெரியுமா?
ஆமாம், பார்த்துக்கிறது. ம், உடம்பு சரியில்லை, அதுதான் வந்திருக்க மாட்டேங்குது.
பையன் பார்த்துக்கணும்னு தெரியுமா?
வாந்தி எடுத்துட்டு இருந்தது, பாத்ரூம்குள்ளே வாந்தி எடுத்துருந்தது, அதுதான் கூப்பிட்டுருக்க மாட்டேங்குது.
ஓ, உங்களை பெத்த பிள்ளைங்களை எதுக்கு பெற்றுக்கிறீங்க?
பெற்றுக்கிறது வயசான காலத்தில் பிள்ளைய பார்த்துக்குவாங்க தான்.
ஓ, உங்களுக்கு சோறு தான் போட முடியும், நீங்கள் சொ ஏவுற வேலையெல்லாம் செய்ய முடியாது, சரியா?
முடிஞ்சால் அவங்கவுங்களே செஞ்சுக்கலாம், முடியாதப்ப நீ தான் செய்யணும்.
எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு முடியாது. எப்போ முடியும் அப்புறம் டேட் சொல்லுங்கள், நாங்கள் அப்போ அப்போ வந்து கேட்டுக்கிறோம்.
அது அப்பயே போயிருக்கணும், போகாம தன்னால இருக்கிறது கஷ்டம்.
எப்பயோ போயிருக்கோன்னு
எப்போ நல்லா போச்சு அப்பயே போயிருக்கணும்.
அப்போனா முப்பது வருஷம் முன்னாடி நீ போயிருக்கணும், அப்படியே இருக்கிற இன்னுமே.
அதுதான் தப்பாகி போச்சு.
அதான் தப்பாகி போச்சு.
அன்னைக்கு போகிற மாதிரி இருந்தால் அப்புறம் எதுக்கு காப்பாதுனே?
என்னமோ பெத்த பாசத்து காப்பாற்றிட்டேன்.
அப்புறம் வார்த்தை பேசலாம் குதிக்காத போ.
பார்த்து பேசுவியா?
ஆமாம்,
பேசுவ பேசுவேன். நான் தோசையில் உப்பு போட்டு வைக்கிறாரு, அப்புறம் எப்படி பேசுறேன்னு பார்க்குறேன். தோசை ஊற்றும் போதே இந்த அனுப்பாண்டா வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுறேன், அப்புறம் வாயை திறக்க முடியாது. எப்படி வார்த்தை பேசுகிறேன்னு நானும் பார்க்குறேன். முகரக்கட்டை பாரு.
இந்த வீடு கசம் முசான்னு கிடக்குது.
வீடு கசமுசுன்னு வந்து போய் எடுத்து வச்சு கூட்டிகிட்டு வா. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எந்நேரம் உனக்கு நான் வேலை செஞ்சுட்டே இருக்க முடியுமா?
ஆமாம், அதுக்கு தான் உனக்கு பெற்றது போ.
எல்லாரும் நான் பார்த்தேன், நீ பத்த நான் பார்த்து பார்க்கணுமா?
ஆமாம்,
எதுக்கு என்ன?
எதுக்கு அவ்வளோதான்
ஏன் இன்னும் ரெண்டு குழந்தை பற்றி கொண்டு என்னை மட்டும் ஒருத்திய பத்த
என்னால் வளர்க்க முடியாது, ஏன் வளர்க்குற?
இப்படி மலாக்க படுத்துட்டு ஸ்ரீராம் மாதிரி படுத்துட்டு, என்ன ராமர் பள்ளி கொண்ட மாதிரி படுத்து நல்லா வளர்த்தல, சரியா? மூஞ்சி மோர் கட்டையும் பாரு.
அப்பிருந்து படுத்துருக்கல, இப்போ கை கால் போன கடைக்கு படுத்துக்கிற.
ம், ஏதாவது எந்திரிச்சு உட்காரியா? தின்னு திங்க திங்கும் போது உட்காருறதே ஸ்டாண்டிங்கு. அப்புறம் எல்லாம் இதுதான் லோயிங் தான், படுத்துகிட்டே இருக்கிறது எந்நேரமுமே.
நல்லா இருந்தால் நான் ஏற்படுத்திக்கிறேன்.
இது ஒரு காரணமாக போச்சு. நல்லாலாம் படுத்துக்கிறேன், நல்லாலாம். இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க டாக்டரு?
இருந்தாங்க குதிக்க சொன்னாங்க,
மேலே மொட்டை மாடியிலேருந்து குதி, இங்கேருந்து குதிச்சா கை கால் தான் முடியும், மேலேருந்து குதி, உன்னால் முடிஞ்ச மேலே ஏறிப்போ.
மேலே போய் குதிச்சுட்டா
முகரக்கட்டை பாரு. ரோஸ்தில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, வெட்டி ரோஸ்தில்.
பைத்தியக்காரி போல.
நீ தான் பைத்தியம், உங்கள் அம்மா பைத்தியம், உங்கள் அப்பா பைத்தியம், உங்கள் கூட பிறந்தவங்க பைத்தியம், உங்கள் குடும்பமே பைத்தியம். உங்கள் பைத்தியக்கார குடும்பம். போ, நான் இல்லை. மூஞ்சப்பாரு.